உங்கள்கிட்ட முப்பத்தஞ்சு லட்சம் இருக்கா? மலைக்கு கீழே நல்ல வியூ பாயிண்ட்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸோட போரோட செக்க செவன் செம்மண் பூமி தரமான லேண்டு, ஐம்பத்தேழு சென்ட் ஸ்ட்ரெயிட் ஓனர் தான். ரேட்டு இதுலையும் ஏதாவது சின்ன நேசபிள் பண்ணி பேசலாம். பாதுகாப்பாக இருக்க சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா க்ரீனட் போட்டு நல்லா அடைச்சிருக்காங்க. ரெண்டு சப்போட்டா மரம் இருக்குது, மூணு எலுமிச்சை மரம் இருக்குது, தென்னை மரம் நாலு இருக்குது, இருபத்தேழு மா இருக்குது, நெல்லி மரம் இருக்குது, கருவேப்பிலை மரம் இருக்குது, சீத்தா மரம் இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட்டு தரமான இடம். நத்தத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் ஆவிச்சிப்பட்டியில் இருக்குது. இடத்த வந்து பாருங்கள், ஐம்பத்தேழு ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது, தனி சர்வீஸோடு இருக்குது. வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வாங்கி போட்டு ஃபார்ம் ஹவுஸ் எதுக்குனாலும் ஏற்ற இடம். ஏன்னா தரம் உங்களுக்கு அப்படி இருக்குது. மாடு வளர்க்குறவங்க, ஆடு வளர்க்குறவங்க, அது அவங்களாம் செட்டே இருக்குது. இடத்த வந்து பாருங்கள், பார்த்தா பிடிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான இடமா இருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அதோட ஃபுல் வீடியோனாலும் யூடியூப்லேயும் பாருங்கள், ஃபுல்லாக யூடியூப்பில் போடுறேன். சுச்சை தட்டுனா மோட்ரு ஓடும், தரமாக இருக்கும். மலையை பாருங்கள், நல்லா வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸை போட்டு ஹைட் ஏற்றி ஊஞ்சலை கட்டி ஆடினீங்கன்னா தரமாக இருக்கும். தண்ணியை பாருங்கள் இப்படி வந்துக்கிட்டு பாருங்கள். சுற்றி க்ரீன் அடைச்சிருக்கு. செம்மண்ணை பாருங்கள். இந்த செம்மண்ணெலாம் உங்களுக்கு கிடைக்குமா? நத்த ஏரியாவில் செம்மண் கிடைக்கிற ரேரு. ஸ்ட்ரெயிட்டு ஓனர் தான். ரேட்டு முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசலாம். பாலை மரம்லாம் இருக்குது, போர் இருக்குது. வாஸ்துப்படி உங்களுக்கு இந்த முல்லாம் போர் இருக்குன்னு தண்ணி உள்ள ஏரியா, சனி சனி மூலையிலே இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள், க்ரீன் அடிச்சு பாதுகாப்பாக ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நெல்லி மரம் இருக்குது, நெல்லி மரம் மூணு சீத்தா மரம் இருக்குது. எலுமிச்சை ஃபுல்லாக அந்த பக்கத்தில் பாருங்கள், எலுமிச்சை ஃபுல்லாக இப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. எலுமிச்சை இப்போ சீசனே கிடையாது, சீசன் முடிஞ்சு அப்புறம் அவ்வளோ காய் காய்க்குது பாருங்க. கொப்பு கொப்பாக கிடக்கா காய். இது மாதிரி தான் எல்லா எலுமிச்சையும் இருக்குது. நான் வேப்ப மரம் இருக்குது, சீத்தா கொய்யா மரத்தை பாருங்கள், கொய்யா மரம் தரமான இடம். இருபத்தேழு மாமரம் இருக்குது, எல்லாமே ஜாதி மா தான். இந்த உங்களுக்கு சப்போட்டா மரம் எல்லாமே பிஞ்சு விட்டுக்கு இருக்குது. தென்னை மரம் எல்லாமே காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க பாருங்க. சப்போட்டா பழத்தை சப்போட்டா பழம் வந்தீங்கன்னா வாங்கிட்டு ரெண்டு மாதம் சப்போட்டா பழம் பிடிங்கி சாப்பிட்றலாம், அப்படி இருக்குது. ஃபுல்லாமே பாருங்க எப்படி ஃபுல்லாக காய்ச்சிருக்குன்னு. இன்னொன்று மெயினாக ஊரை ஒட்டி இருக்குது, உங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடமா இருக்கும். உங்களுக்கு நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்ட்ரெயிட் ஓனர் தான். செம்மனை கலரை பாருங்கள், அந்த கலருக்கு என்ன செடி வேணாலும் வைக்கலாம். ஆல்ரெடி எல்லா செடியுமே வச்சுட்டாங்க. உங்களுக்கு எல்லா செடியுமே இருக்குது. வந்து நீங்கள் பூச்செடி வைக்கிறது மட்டும்தான் மேட்ரு. ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸை போடுறீங்க, அது ஒன்று தான் விஷயம். மாங்காய் ஃபுல்லாக பாருங்க, இருங்க பிஞ்சு விட்டுருச்சு. இப்போ சீசனே கிடையாது. கோடைக்காய் ஆர்கானிக்காக பிஞ்சு விட்ருக்கு. எல்லா மரமும் நெல்லியும் பிஞ்சு விட்டுருச்சு. உங்களுக்கு எலுமிச்சையும் இருக்குது, சப்போட்டாவும் இருக்குது, கொய்யாவும் இருக்குது, தென்னையும் பாலை விட்டுருச்சு, மாவும் காய்ச்சிக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. பூச்செடிகள் மட்டும்தான் வைக்கணும். அதுவும் கூட நம்மளே கூட வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டாரு இந்த ஓனரு. நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். இடத்த பாருங்க, பார்த்தா பிடிக்கும். தரமான லேண்டு. நத்தத்துலேருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் தான் ஆவிச்சிப்பட்டி வந்து. ஏன்னா மெயினாக ஊரை ஒட்டி இருக்குது, சுற்றி எல்லாம் வீடு உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது, எல்லாத்துக்கும் ஏற்ற இடமா இருக்குது. இடத்த வந்து பாருங்க, பார்த்தா பிடிக்கும். தரமாக முடிச்சு கொடுத்துருவோம். டக்குன்னு வாங்க.